Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்க ஹிந்தி படம். படத்தோட நேம் Kill. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே Cinema ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் ஹீரோ ஒரு எனர்ஜி கமாண்டோ, ஹீரோயின் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனோட பொண்ணு. ஹீரோவும் ஹீரோயின் லவ் பண்ணுறாங்க. ஹீரோயின் தன்னோட ஃபேமிலியோட ட்ரெயினில் ஏசி கோச்சில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஹீரோவும் ஹீரோயினுக்காக அதே ட்ரெயினில் ஏசி கோச்சில் புக் பண்ணிட்டு வராரு. தன்னோட ஃப்ரெண்டோட வராரு. அவரோட ஃப்ரெண்டும் ஒரு என்எஸ்ஜி கமாண்டோ. இவங்க எல்லாரும் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கப்ப சடனாக அந்த ஏசி கோச்சுக்குள்ளே ஒரு கொள்ளையடிக்கிற கும்பல் உள்ளார வராங்க. அவங்க வந்துட்டு உள்ளார கண்ணில் படுறவங்க எல்லாத்தையும் மிரட்டி அவங்கள்ட்ட இருக்க பொருள் எல்லாம் பிடுங்குறாங்க, திருட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாரி சூழ்நிலையில் ஏசி கோச்சில் இருக்க பிஸ்னஸ் மேனான ஹீரோயினோட அப்பாவை அந்த கொள்ளை கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தன் ஐடென்டிஃபை பண்ணுறான். ஸோ இவரை ஹாஸ்டேஜ் மாரி வச்சுக்கிட்டு பெருசாக பணம் சம்பாதிக்கலான்னு அந்த கேங் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோயினோட அப்பாவுக்காகவும் ட்ரெயினில் இருக்க பேசஞ்சர்ஸுக்காகவும் ஹீரோ களத்தில் இறங்குறாரு. இதுக்கப்புறம் படம் ஃபுல்லாக நடக்கிற அதகலமான ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான் Kill. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட screen play, next fight sequence. Screen play கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஃபிஃப் டென் மினிட்ஸ் தான் ஒரு மாதிரி போகும், அதுவும் போர் அடிக்காது. ஹீரோவுக்கும் அவரோட ஃப்ரெண்டுக்குமான பாண்டு, ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இடையில இருக்க லவ், இந்த விஷயங்களை ரொம்ப ஷார்ட்டாக கட்டுவாங்க. ஒன்ஸ் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண ஆரம்பித்த பிறகு அந்த கேங் ட்ரெயின்குள்ளே வந்த பிறகு படம் பரபரப்பாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் படம் கிளைமேக்ஸ் முடிகிற வரைக்கும் பரபரப்பாக தான் போகும். இந்த பரபரப்புக்கு எல்லாம் காரணம் படத்தில் ஃபுல்லாகவே இருக்க ஃபைட் சீக்வன்ஸ் தான். படம் ஃபுல்லாகவே ஃபைட் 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 தான். இந்த மாதிரி படம் ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபைட் மட்டும் பிளைண்டாக இல்லாமல் அங்கங்கே ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை வச்சுருப்பாங்க. படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆக்ஷன் சீக்வன்சஸ் எடுத்த விதம் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு. ஹீரோ, ஹீரோயின், ஹீரோயினோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வரவங்க எல்லாரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வில்லன் கேங்கில் ஒரு மெயினான நெக்ஸ்ட் லெவல் வில்லன் மாரி ஒருத்தனை காட்டுவாங்க, ராகவ்னு. அவனோட பர்ஃபார்மன்ஸ் தான் அல்டிமேட்டு. அவனை பார்த்தாவே நமக்கு கடுப்பாகும். அந்த அளவு பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் தனித்துவமாக தெரிகிற மாரி மிரட்டி எடுத்துட்டேன்னு தான் சொல்லுவேன். அடுத்த பாசிட்டிவானப்பட்ட இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் இந்த மூணு விஷயங்களும் நல்லாவே இருந்துச்சு. ஒளிப்பதிவுக்கு இந்த படத்தில் பெருசாக லொக்கேஷன்ஸ் கிடையாது. ஒரு ட்ரெயினில் இருக்க ஏசி கம்பார்ட்மெண்ட்ஸ் தான், ஒரு ரெண்டு மூணு கம்பார்ட்மெண்ட் இருக்கும். அதுக்குள்ளே ஒளிப்பதிவுங்கிற வகையில் இந்த படத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். அடுத்த பேக்ரவுண்ட் மியூசிக்கு எடிட்டிங்கும் இந்த படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. படத்தை ஒன் ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பர்ஃபெக்டாக எடிட் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த படத்தில் நெகட்டிவ்ஸ்னு எனக்கு பெருசாக எதுவும் தெரியல. ரெண்டு விஷயம் பட்டுச்சு. ஒன்று, இந்த படத்தில் ஹீரோ என்னதான் அடிபட்டாலும் என்னதான் ஹீரோவுக்கு நடந்தாலும் திரும்பி திரும்பி ஏந்திரிச்சு அவர் ஃபைட் பண்ணிகிட்டே இருக்காரு. அது லாஜிக்கலாக எனக்கு கொஞ்சம் மிஸ்டேக் மாதிரி பட்டுச்சு. அதுக்கான ரீசன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அது லாஜிக்கலாக அது ஒரு மிஸ்டேக் மாதிரி பட்டுச்சு. அடுத்தது இந்த படத்தில் இருக்க அதிகப்படியான வைலன்ஸ், அது எனக்கு கொஞ்சம் நெகட்டிவாக பட்டுச்சு. இந்த அளவு கொடூரமாக காட்டணுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கொடூரமான ஆக்ஷன் த்ரில்லர் படம். உங்களுக்கு ஜான் விக், நோபடி இந்த மாதிரி ஆக்ஷன் த்ரில்லர் படங்கள்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படம் ஆக்ஷன் த்ரில்லர் ஃபேன்ஸுக்காகவே எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தில் அதீத வன்முறை இருக்கிறதுனால இந்த படத்தை அடல்ட்ஸ் மட்டும்தான் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.